கல்வெட்டு வழி செய்திகள் வழியாக தான் நாம் இந்த கோவிலை கட்டினது வந்து ராஜேந்திர சோழன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பாண்டியர்களோட நாட்டில் சோழர்கள் கட்டின ஒரு கோவிலை வந்து நாம் வந்து சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டோம். ஏன்னா பாண்டியர் நாடுன்றது இந்த மதுரைக்கு இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தென் தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஊருமே பாண்டியர்களோட வசம்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பாண்டியர்களோட நாட்டில் சோழர்கள் ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவிலை வந்து நாம் பராமரிக்கலை. தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டிக்கு அருகில் இருக்கிற ஆவியூர் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் 800 வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோவில் இருக்குது. இந்த சிவன் கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னர் ராஜராஜ சோழனோட பையன் ராஜேந்திர சோழனால தான் இந்த சிவன் கோவில் கட்டப்பட்டிருக்கு. அதாவது பாண்டிய நாட்டில் சோழ மன்னர் ஒரு கோவில் கட்டியிருக்காரு. அந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த கோவிலில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அதில் கல்வெட்டு வழி செய்திகள் என்னென்ன எல்லாத்தையுமே இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இந்த கோவிலோட சுற்றுச்சுவரில் உள்ள கல்வெட்டு வழி செய்திகள் வழியாக தான் நாம் இந்த கோவிலை கட்டினது வந்து ராஜேந்திர சோழன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இந்த சுவரில் இருக்க பாருங்க கல்வெட்டு, இந்த மாதிரி கல்வெட்டில் தான் இந்த செய்திகள் இருக்குது. இதில் என்ன இருக்குது அப்படின்னா, ராஜராஜ சோழன் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற பாண்டியர்களை வந்து சோழ சாம்ராஜ்யம் வந்து வீழ்த்தது. அதனால ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனை நியமனம் செய்கிறாரு. இந்த பக்கத்துக்கு ஒரு தலைமை வந்து ராஜேந்திர சோழனை நியமனம் செய்கிறாரு. ராஜேந்திர சோழன் அவரோட வெற்றியை கொண்டாடும் விதமாக இங்கே இருக்கிற இந்த கோவிலை, இந்த ஆவியூரில் இருக்கிற கோவிலை வந்து அவர் கட்டுறாரு. ஆனால் அவரோட காலத்தில் இந்த ஊரோட பெயர் ஆவியூர் கிடையாது. அப்போது இந்த கோவில் இருக்கிற ஊரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழீஸ்வரம். அதுதான் அவரோட இந்த அவர் வந்து இந்த ஊருக்கு வச்ச ஒரு பெயர். பிற்காலத்தில் அது வந்து இது ஆவியூர் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ இந்த கோவிலோட நிலைமை வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி தான் இருக்குது முழுவதும். பார்த்தீங்கன்னா இது மேலே ஒரு மரமே வளர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு தான் இந்த கோவில் வந்து இப்போ இருக்குது.
ஒரு கற்றளி கோவிலாக இந்த கோவிலை வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே பாருங்களேன், வெறும் கற்றளி தான். கற்களை வந்து ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி அப்படியே அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த கோவில். இதில் வந்து பாண்டியர்களோட கல்வெட்டுக்கள் இருக்குது. அது என்ன இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக சொல்கிறேன். இந்த கோவில் சுற்றுச்சுவரில் பாண்டியர்களோட கல்வெட்டுக்கள் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1250 காலகட்டத்தில் இருந்த அந்த இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியனோட கல்வெட்டுகள் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஜடாவர்ம விக்ரம பாண்டியனோட கல்வெட்டு இருக்குது. அதில் பாண்டியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கோவிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கோவிலுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா சுற்றுச்சுவர் அமைச்சிருக்காங்க அப்படின்னு கல்வெட்டில் இருக்குது. ஆனால் இப்போது இந்த கோவிலில் வந்து சுற்றுச்சுவரே கிடையாது. அப்போ ஒரு காலத்தில் இந்த கோவில் வந்து ஒரு மிகப்பெரிய கோவிலாக இருந்திருக்கு. அதிக வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா கல்வெட்டில் வந்து சுற்றுச்சுவர்கள் இருக்குது. ஆனால் இப்போ தான் சுற்றுச்சுவர்கள் இல்லை. அதனால் ஒரு காலத்தில் வந்து பெரிய கோவிலாக இருந்திருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் கருவறை முன்னாடி இருக்கிற அந்த ஒரு சின்ன அர்த்த மண்டபம் அது மட்டும்தான் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா முற்றிலும் சிதலமடைந்தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் கருவறையை பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்தில் சிவன் கோவிலாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மூலவரை வந்து விநாயகர் தான் இருக்கார். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா கருவறை. இந்த கருவறையில் அப்போ அந்த பழமையான நந்தி வந்து இப்போவும் இருக்குது. நீங்கள் இங்கே பாருங்க, நந்தி, பழமையான நந்தி. அதாவது அந்த காலத்தில் இருந்து பாதுகாக்கப்பட்ட நந்தி மட்டும்தான் இங்கே இருக்கே தவிர மூலவரான அந்த லிங்க திருமேனியை நம்மளால் பார்க்க முடியல. அது ஒருவேளை திருடப்பட்டிருக்கலாம், இல்லை யாராவது வேற எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ இங்கே லிங்கம் இருக்குது. இது வந்து இப்போ ஊர் மக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் தான். இது கருவறை. இந்த கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மன்னர்களால் செய்யப்பட்ட அந்த விநாயகர் தான் இப்போ உள்ளே இருக்குது. நீங்கள் விநாயகரை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பழமையானவர்னு. ஒரே கல்லால் செய்யப்பட்ட பழமையான விநாயகர். இப்போ விநாயகரை தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து ஒரு மூலவரை வந்து, அதாவது ஒரு விநாயகர் கோவில் மாதிரி தான் இதை வந்து இப்போ வழிபட்டுட்டு வர்றாங்க மக்கள். ஆனால் ஒரு காலத்தில் இது சிவனுக்காக எழுப்பப்பட்ட கோவில். அதற்கு முக்கியமான சாட்சி அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் அந்த பாதுகாக்கப்படுற இந்த நந்தி மட்டும்தான் இந்த கோவிலில் ஒரு சாட்சியாக இப்போ வரைக்கும் இருக்குது.
அதாவது பாண்டியர்களோட நாட்டில் சோழர்கள் கட்டின ஒரு கோவிலை வந்து நாம் வந்து சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டோம். ஏன்னா பாண்டியர் நாடுன்றது இந்த மதுரைக்கு இந்த பக்கம் இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தென் தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஊருமே பாண்டியர்களோட வசம்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பாண்டியர்களோட நாட்டில் சோழர்கள் ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோவிலை வந்து நாம் பராமரிக்கலை. அதுவும் முக்கியமாக கங்கை கொண்ட சோழபுரம் கட்டுன ராஜேந்திர சோழனால தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. ரொம்பவும் பெருமைக்குரியது. ஆனால் இந்த கோவிலோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்பவும் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. கோவிலோட வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு அந்த எதிர் மூலவருக்கு அப்படியே நேர் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான அந்த லிங்கத்தோட பீடம் இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த பீடம் பார்த்தீங்கன்னா எண் கோண வடிவத்தில் இருக்குது. அதாவது முக்கியமாக மன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எண் கோண வடிவ பீடம் தான் வந்து பண்ணுவாங்க. மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா தான், அதாவது இப்போ உள்ள நாட்களில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வட்ட வடிவில் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த எண்கோண வடிவில் தான், இதுக்குள்ளே தான் வந்து அந்த ருத்ரபாகம், எண்கோண அந்த ருத்ரபாகம் உள்ளே இருக்கும். ஒரு பழமையான ஒரு பீடம் வந்து இதில் வெளியில் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்றும் பக்கத்துலேயே இருக்குது. இது எந்த காலத்தில் உள்ளது அப்படின்றது நமக்கு தெரியல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எண்கோணத்தில் இருக்குது. இது இந்த மாதிரி ரெண்டு பீடம் வந்து வெளியில் வந்து கோவிலுக்கு வெளிப்புறத்தில் இருக்குது. ஒருவேளை இது வந்து மூலவராக இருந்திருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா இதில் இது எப்படின்றது நம்ம கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு பழமையான விஷயங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு வெளிப்புறத்தில் ஒரு சாதாரண ஒரு மரத்துக்கடியில் இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி பழமைகளை பாதுகாக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பழமை சார்ந்த விஷயங்களை நிறைய சொல்லி கொடுக்கணும், வரலாறுகளை எடுத்து கூறணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம கையில் தான் வரலாறை மீட்டெடுக்கக்கூடிய அந்த ஒரு திறன் இருக்குது. அதை நம்ம நல்லபடியாக பயன்படுத்தணும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை அறியாத ஆலயங்களை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.